செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். செந்தில் பாலாஜி மீதான கீழ் நீதிமன்ற வழக்கு விசாரணையை நேரடியாக கண்காணிப்போம் என்று கூறுகிறது உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்தில் வை பாலாஜி என்பவர் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்திருக்கார் என்றும், இந்த வழக்கினை தமிழ்நாட்டு அரசு கால தாமதம் படுத்தி கொண்டு வருகிறது என்பதை பற்றியும் கூறியிருந்தார். இந்த விவகாரத்தில் நடுநிலையான வழக்கறிஞர் ஒருவரை தெரிவு செய்து வழக்குகளை நடாத்த வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அபயா எஸ் போகா தலைமையில் விரிவாக விசாரிக்கப்பட்டு வந்தது. இவ்வழக்கில் தமிழக அரசின் சார்பில் வாஷிங்டன் தனசேகர் என்பவர் சிறப்பு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவ்வழக்கு சம்பந்தமான கோப்புகளை கடந்த ஆண்டே ஆளுநருக்கு அனுப்பி வைத்ததாகவும், அதனை ஆளுநர் கையொப்பமிட்டு கொடுக்காததனால் இவ்வழக்கு தாமதமாகிறது என்பதையும் அறிவித்தனர். இந்நிலையில் உச்ச நீதிமன்ற நீதிபதி அபயா எஸ் போகா தலைமையில் இவ்வழக்கு நடந்தேறியது. இவர்கள் பல கேள்விகளை கேட்டார்கள். கடந்த 7 மாதமாக இவ்வழக்கு ஏன் இவ்வாறு காலதாமதமாகிக் கொண்டிருக்கிறது என்று கேள்விகளை கேட்டார்கள். ஏன் தமிழக ஆளுநர் இந்த ஆவணங்களில் ஒப்புதல் அளிக்காமல் காலதாமதப்படுத்தி வருகின்றார் என்று பல கேள்விகளை கேட்டனர். அது மாத்திரமல்லாது தமிழக அரசு சார்பில் நியமிக்கப்பட்டிருக்கும் வழக்கறிஞர் வாஷிங்டன் என்பவர் தமது பொறுப்பை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அடுத்ததாக இந்த வழக்கினை நடாத்தி வரும் நீதிபதியினை நாங்கள் தெளிவாக கண்காணிப்போம் என்றும் கூறினார்கள். இவ்வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. துல்லியமாக செய்திகளை கேட்டறிவதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.